கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த Cross Generation யூடியூப் சேனலில் வருகிற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த சாயங்கால வேளையில் கூட ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்கக்கூடிய அந்த வேதத்தின் தலைப்பு என்ன என்றால், இனி இல்லை என்பதை ஆண்டவர் நமக்கு பேச விரும்புகிறார். சில காரியங்கள் எல்லாம் இனி நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்பதை குறித்து ஆவியானவர் நம்மோடு பேச விரும்புகிறார். அதில் முதலாவது காரியத்தை நாம் வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம். பூரணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்துகிறது நிறுத்தப்படும் அல்லவா? பிரியமானவர்களே, இந்த இடத்துல நியாயப்பிரமாணத்தினால பழைய ஏற்பாட்டு நாட்களில் அநேக பலிகளை மனிதர்கள் செலுத்தினாங்க. பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, போஜன பலி என்று நியாயப்பிரமாணம் நிறைய பலிகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் வருஷம் முழுவதும் இந்த பலிகளை செலுத்துகிறதுனால பாவம் இன்னமும் அவர்களுக்குள்ள இருக்கிறது என்கிற ஒரு குற்ற மனசாட்சி அவர்களுக்குள்ள எப்பொழுதுமே இருந்தது. ஆகவே இந்த வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறது என்றால், இயேசு நமக்காக பலியானதினால, இயேசு நம்முடைய பாவங்களுக்காக மரித்ததுனால, அவர் ஆட்டுக்குட்டி அல்ல, மாட்டு கன்றுகள் அல்ல, புறா குஞ்சுகள் அல்ல, அவரே நமக்காக பலியானதினால நாம் குற்ற மனசாட்சியிலிருந்து நீங்களாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பாவி இல்லை என்பதை கர்த்தர் நம்மோடு தெளிவுபடுத்த விரும்புகிறார் முதலாவது இந்த காரியத்துல. ஆகவே பிரியமானவர்களே, இந்த முதல் வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? இனி நான் பாவி என்கிற குற்ற மனசாட்சி இனி இல்லை என்பதை கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவது ஒரு காரியத்தை நாம் வாசிப்போம். அதே எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நாம் வாசிப்போம். அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை என்பதை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? தேவன் நம்முடைய பாவத்தை இனி நினைப்பது இல்லை என்பதாய். நாம் ஒவ்வொரு நாளும் சில பேர் இன்னைக்கு நான் பாவி, நான் இதற்கு தகுதி இல்லை, நான் தேவனிடத்துல ஜெபிப்பதற்கும் தேவனை நெருங்குவதற்கும் நான் தகுதி இல்லை என்று உங்களுக்குள்ளே சில சில காரியங்களை நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்க, நான் பாவி என்று சொல்லி. ஆனால் தேவன் சொல்லுகிறார், இனி உங்கள் பாவத்தை அவர் நினைப்பதில்லை. இதை பேசிக் கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு வசனம் ஞாபகத்திற்கு வருகிறது.
அவர் மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மிடத்திலிருந்து விலக்குகிறார். அவர் நம்முடைய பாவங்களை நம்முடைய முதுகுக்கு பின்னால் எறிந்து போட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இன்னொரு வசனம் இருக்கிறது, அவர் நம்முடைய பாவங்களை கடலின் ஆழத்தில் போட்டிருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, நாம் பாவி என்று நாம் தான் நினைக்கிறோமே தவிர தேவன் நம்மை எப்பொழுதும் நீதிமான்களாய் தான் பார்க்கிறார். ஏனென்றால் நமக்காக கடைசி சொட்டு இரத்தம் வரைக்கும் சிந்தின ஆண்டவர் தம்முடைய இரத்தத்தினால நம்மை மீட்டு கொண்டவர் உங்களை பாவியாய் பார்க்கிறது அல்ல, தேவன் உங்களை நீதிமானாய் பார்க்கிறார். ஆகவே இந்த இரண்டாவது காரியம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? நாம் நாம் பாவிகள் அல்ல, தேவன் நம்முடைய பாவங்களை இனி நினைப்பதில்லை என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாவது ஒரு காரியத்தை நாம் பார்க்கலாம். எபிரேயரின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம். இவைகள் மன்னிக்கப்பட்டதுண்டானால் இனி பாவத்தின் நிமித்தம் பலி செலுத்தப்படுவது இல்லையே. நாம் ஏற் நான் ஏற்கனவே சொன்னது போல இஸ்ரவேல் ஜனங்கள் வருஷந்தோறும் தன்னுடைய பாவங்களுக்காக பலி செலுத்தி கொண்டு இருப்பாங்க. சோ ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒரே தரம் சிலுவையில, அந்த கொல்கதா மலையில நமக்காக தன்னுடைய ஜீவனையை கொடுத்தார். ஒரு விஷயம், ஒரு ஒரு காரியம் ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்தார். எவ்வளவு நல்ல தெய்வம் பாருங்க. சோ அப்படிப்பட்ட தெய்வம் நமக்காக மரித்ததுனால, தன்னுடைய ஜீவனையை நமக்காக கொடுத்ததுனால இனி நம்முடைய பாவங்களுக்கு பலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது மூன்றாவது காரியம். நான்காவது ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிப்போம். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல். நாம் மூன்றாவது காரியத்துல என்ன பார்த்தோம்? பலி இனி தேவையில்லை. நான்காவது ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இனி நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக தியாகம் தேவையில்லை. ஒருவேளை நீங்க ரட்சிக்கப்பட்டும் அபிஷேகம் பெற்றும் கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்டும் இன்னமும் நமக்குள்ளே பாவம் இருக்குமானால் இயேசு உங்களுக்காக மறுபடியும் மரிக்க முடியாது. ஏன்னா ஏன்னா அவர் ஒரே தரம் நமக்காக தன்னுடைய ஜீவனை தியாகம் செய்திருக்கிறார். ஆகவே இனி அவர் உங்களுக்காக தியாகம் செய்ய முடியாது, செலுத்துவதும் இல்லை. ஆகவே பிரியமானவர்களே, நமக்குள்ளே பாவம் இருக்குமானால், அதாவது சத்தியத்தை அறிந்த பின்பும் நமக்குள்ளே பாவம் இருக்குமானால், நமக்கு ஒரே வழிதான் இருக்கிறது. அவருடைய சமூகத்தில் பாவத்தை அறிக்கையிட்டு அந்த பாவத்தை விட்டு விடுவதே ஒரே ஒரே ஒரு வழி.
ஆகவே இன்றைக்கு நாம் நாலு காரியங்களை பார்த்திருக்கிறோம். இனி இல்லை, அதாவது இனி குற்ற மனசாட்சி இல்லை, இனி தேவன் நம்முடைய பாவங்களை நினைப்பது இல்லை, இனி வேறொரு பலி செலுத்த தேவை இல்லை, நான்காவது இனி ஒரு தியாகம் தேவை இல்லை. ஆகவே பிரியமானவர்களே, இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ந்து இந்த Cross Generation சேனலில் வருகிற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்க. கர்த்தர் இந்த வசனங்களின் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த Sivakasi பட்டணத்தை நாம் எழும்பி கட்டுகிற நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. சீக்கிரமாய் இந்த பட்டணத்தை கர்த்தர் நம்முடைய கரங்களிலே தருவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.